திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருவாவடுதுறை என்கின்ற திருத்தலம். இந்த திருத்தலம் பல பல எண்ணற்ற சிறப்புகளை உடையது. செந்தமிழ் வளர்த்த துறைசை என்று போற்றப்படுவது. திருவாவடுதுறையினை துறைசை என்று அழைக்கின்றார்கள். பொன்னி நதிக்கு தென்பால் உள்ள திருவாவடுதுறை என்னும் திருத்தலம் பன்னெடும் காலமாக சைவமும் தமிழும் தழைத்து இனிதோங்க தெய்வசக்தி நின்று இயக்கிய இன்றளவும் இயங்குகின்ற திருத்தலமாக விளங்குகின்றது. தமிழ் தெய்வத்தீன் தமிழ், இத்தமிழுக்கு இறைவன் முன்னின்று அருளுவான் என்பதனை எம்பிரான் ஞானசம்பந்தப் பெருமான் கண்டார். எவ்வாறு என்றால், தம்முடைய தந்தையார் சிவபாத இருதயர் செய்யும் வேள்விக்கு பொன் வேண்டி இடரினும் தளரினும் என்ற அரியதொரு திருப்பதிகம் பாடுகின்றார். இந்த திருவாவடுதுறை திருத்தலத்தில் இருக்கக்கூடிய பலிபீடத்தில் ஆயிரம் பொற்காசு பெறுகின்றார். இதனை வியந்து திருநாவுக்கரசு பெருமான் அவருடைய திருநேரிசை பதிகத்தில் மாயிரு ஞாலமெல்லாம் மலரடி வணங்கும் போலும், பாயிரு கங்கையாலை படர்சடை வைப்பர் போலும், காயிரும் பொழில்கள் சூழ்ந்த கழுமல ஊரர்க்கு அம்பொன் ஆயிரம் கொடுப்பர் போலும் ஆவடு துறையனாரே என்று பாடியுள்ளது சிந்திப்பதற்குரியதாக இருக்கின்றது. இப்பதிகங்களை முறையாக பாராயணம் செய்வர் செய்பவர்களுக்கு வறுமை நீங்குகின்றது என்பது ஆன்றோர் வாக்காக இங்கே அமைகின்றது. திருமூலநாயனார் அருளிய திருமந்திரம் பத்தாம் திருமுறை என்பதும் ஆகமத்தின் தேறல் என்பதும் சைவ உலகம் நன்கு அறியும். என்றுமே உள்ளம் உருக ஆண்டவனை பாடி அகம் குழைவதே அப்பரடிகளினுடைய பெருமை. இத்திருத்தலத்திற்கு வந்து வழிபடுகின்ற பொழுது ஆண்டவனை, எம்பெருமானை, மாசிலாமணி ஈஸ்வரரை பன்முறை விழித்து பாட திருவுள்ளம் கொண்ட திருநாவுக்கரசு பெருமான் திருவே என் செல்வமே என்னும் திருத்தாண்டகத்தில் இறைவனை உள்ளம் உருக பதிமூன்று தரம் அழைக்கின்றார். அருவாய வல்வினை நோய் அடையாவண்ணம் காத்து அருள வேண்டும் என கனிவோடு வேண்டுகின்றார். இப்பதிகத்தை நியமமாக பாராயணம் செய்பவர்கள், மனனம் செய்பவர்கள் வல்வினை சிக்கலினின்றும் காக்கப் பெறுவார்கள் என்பதில் சிறிதளவு ஐயமில்லை. மேலும் அப்பர் அருளிச் செய்த மஞ்சனே மணியுமானாய் என்ற நேரிசையில் துஞ்சும் போதாக வந்து துணை எனக்கு ஆகி நின்று அஞ்சேல் என்று அருள வேண்டும் ஆவடுதுறையுளானே எனப் போற்றுகின்றார். வாழும் உயிர்கட்கு பிரிதொரு துணை இல்லை, இறைவனேதான் உறவு என்பதை தானும் உணர்ந்து பின பிறரும் உணர்ந்து உய்ய திருவுள்ளம் கொண்ட நம்முடைய சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் மாசிலாமணி ஈஸ்வரை நோக்கி வானநாடனே வழித்துணை மருந்தே என்று பலபட புகழ்ந்து பாடி அருளிய தக்கேசி பண்ணில் ஆரெனக்கு உறவு அமரர்கள் ஏரே என்று உள்ளம் உருகுகின்ற வரைக்கும் உருகுகின்ற அளவில் பாடி அருள்கின்றார். பிறவிகள் தோறும் இறைவன் ஆட்கொள்கின்றார் என்ற குறிப்பில் வழித்துணை மருந்தே என்று கூறுகின்றார். மற்ற உறவெல்லாம் ஒரு கால எல்லை வரை வந்து நம்மை விட்டு விலகிச் செல்வனவாக இருக்கின்றது. இறைவன் அவனுடைய உறவு என்றும் உள்ளது, எஞ்ஞான்றும் உள்ள உறவு, நின்று காத்து அருளக்கூடிய உறவு, ஆன்மாக்களுக்கு உறவு பொருளானது. எங்கேனும் யாதாகப் பிறந்திடினும் தன் அடியார்க்கு இங்கே என்று அருள் புரியும் எம்பெருமான் என்ற அப்பர் வாக்கு இங்கு நோக்குதற்குரியதாக இருக்கின்றது. இறைவனை தன்னை வழிபடுவோர் விளைவதெல்லாம் அருளக்கூடிய பெருமானாக, மாறிலா கருணை வெள்ளமாக, வற்றாத கருணை உள்ளவனாக இருக்கின்றான். விண்ணினின்று தியாகப் பெருமானை பூ உலகுக்கு கொண்டு வந்த முசுகுந்தன் மகப்பேறு கருதி மாசிலாமணி ஈசனை வழிபாடு ஆற்றிய பொழுது அவருக்கு செம்பொற் தியாகராசர் புத்திர தியாகராசராக காட்சியளித்து வேண்டும் வரத்தை அளித்தார். இங்கு வந்து வழிபட்ட பிறகு முசுகுந்தன் பிறவி என்கின்ற அவன் அந்த மகப்பேரை எய்தினான் என்று அவருடைய வரலாறு நமக்கு சொல்லுகின்றது. ஊனும் உருக உள்ளம் குழைந்து பாடி வழிபடும் மணிவாசகப் பெருந்தகையாரோ கோக்கலிநாதனை குருவடிவில் கண்டார். குருவிடம் அயரா அன்பும் நிலைத்த இன்பமும் வேண்டுகின்றார். அதுவே இன்பம் தருவான் குயிலே என்று எடுத்து கோகழிநாதனை கூவாய் என்று பாடுகின்றார். திருவிசைப்பாவில் திருவாவடுதுறையுள்ளானை அழை அழைக்கின்ற கருத்தினை சேந்தனார் நமக்கு பாடி அருளிக்கின்றார். பொய்யாத வேதியர் சாந்தை மெய்ப்புகழ் ஆயிரம் புகழால் ஆயிரம் பூசுரர் மெய்யே திருப்பணி செய் சீர்மிகு காவிரிக்கரை மேய ஐயா திருவாவடுதுறை அமுதே என்று உன்னை அழைத்தக்கால் மையார் தடம்கண் மடந்தை கொல்லார் மடந்தை கொன்று கொன்று ஆளாதொழிவது மாதிமையே என்று நமக்கு திருவிசைப்பாவில் சேந்தனார் பாடி அருளியிருக்கின்றார். போகநாத சித்தரின் நன்மாணவராகத் திகழ்ந்த திருமாளிகை தேவர் இத்திருத்தலத்திலேயே தங்கி இறைவனை வழிபட்டும் குருபக்தியில் சிறந்தவராக இருந்தும் தில்லை கூத்தன் பேரில் ஒப்பு உயர் செப்புதற்குரிய ஒளிவளர் விளக்கே என்ற திருவிசைப்பாவும் அருளிச் செய்திருக்கின்றார். இவ்வாறாக நாயன்மார்களும் அடியார்களும் பேணி வளர்த்த பெரும் துறையாக இந்த திருவாவடுதுறை அமைந்திருக்கின்றது என்று சொன்னால் அதை மறுக்கத்தான் முடியுமா? தமிழ் ஆதீனத்திலும் இன்று வரை பல்கி பெருகி பல்லாற்றானும் வளர்ந்து வருகின்ற ஆதீனம் அல்லவா?
என்னை நன்றாக இறைவன் படைத்தனன், தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே என்று அருளியதையும், நாளும் இன்னிசையால் தமிழ் பரப்பும் ஞானசம்பந்தன் என்பதையும் சிந்திக்கும் கால் சைவமே தமிழ், தமிழே இறைவன் என்ற முடிவுக்கு வருகின்றோம். இதனை பல்லாற்றானும் தெளிந்த துறைசை என்கின்ற திருவாவடுதுறை ஆதீன குருமகா சன்னிதானங்கள், அதாவது குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் மூன்றாவது பட்டத்து அமர்ந்து அருளாட்சி புரிந்த ஸ்ரீல ஸ்ரீ அம்பலவான தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள் அவர்களுடைய தசகாரியம், சன்மார்க்க சித்தியார், சிவாச்சிரம தெளிவு, சித்தாந்த பஃறொடை, சித்தாந்த சிகாமணி, உபாய நிட்டை வெண்பா, உபதேச வெண்பா, நெட்டை விளக்கம், அதிசய மாலை, நமச்சிவாய மாலை என தமிழ் செய்யுள் நூல்களாக பத்து நூல்களை அருளியிருக்கின்றார் என்று சொன்னால் இந்த திருவாவடுதுறை ஆதீனத்தினுடைய சிறப்பு எப்படி இருக்கின்றது என்பதை நாமே விளங்கிக் கொள்ளலாம். இந்த ஆதீனத்தில் அருளாளர்களாக வாழ்ந்த மதுரகவி ஸ்ரீ தொட்டிக்கலை சுப்பிரமணிய முனிவர் என்பவரும் கவிராட்சச கச்சியப்ப முனிவர் என்பவரும் பல பிரபந்தங்கள் அருளியிருக்கின்றார்கள். அவைகளை இன்றளவும் பலர் பாராயணம் செய்து பயன் பெறுகின்றார்கள். ஆதீன ஆரம்பத்திலிருந்து இன்று வரை தமிழுக்காகவும் சைவத்திற்காகவும் எல்லா குருமகா சன்னிதானங்களும் அரிய பெரிய ஆக்க வேலையை செய்து வருகின்றார்கள், செய்திருக்கின்றார்கள், தற்போதும் செய்து வருகின்றார்கள். இலக்கண இலக்கிய புராண சாத்திர தோத்திர நூல்களெல்லாம் இங்கிருந்தே வெளியாகி இருக்கின்றது. மேலக்கரம் ஸ்ரீ சுப்பிரமணிய தேசிகர் காலத்தில் தமிழுக்காகவே தன்னுடைய வாழ்நாளை அர்ப்பணித்த மகாவித்வான் திரிசிரபுரம் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்களும் அவர்களின் மாணாக்கராகிய உவே சாமிநாதையர் அவர்களும் அதுவரை அச்சு ஏறாத பல ஏட்டு பிரதிகளை சோதித்து ஆதீன ஆதரவில் அச்சேற்றி இருக்கின்றார்கள். ஆதீன குருமகா சன்னிதானங்கள், அவர்களின் ஆதரவில் வாழ்ந்த திருக்கூட்டத்து தம்பிரான்கள், ஆதீன புலவர்கள் முதலியோர் யார் யார் எந்தெந்த வகையில் தமிழை வளர்த்தார்கள் என்று எழுதப்புகின் ஏட்டில் அடங்காது. அவை அனைத்தும் அறிஞர் உலகம் அறியும். மாதவ சிவஞான சுவாமிகள் அருளிய மாபாடியமே சித்தாந்த சாத்திரத்தின் திறவுகோலாகவும் சாத்திர நூல்களுக்கெல்லாம் உரையாணியாகவும் இருக்கின்றது. அவர்கள் எத்தனையோ யாப்பிலக்கண நூல்கள் பல ஆக்கியுள்ளமை தமிழ் உலகமும் சைவ உலகமும் நன்கு அறியும். அதன் வழியில் இத்தற்போதைய இருபத்தி நான்காவது குருமகா சன்னிதானமாக எழுந்தருளி ஸ்ரீல ஸ்ரீ அம்பலவான தேசிக பரமாச்சாரியா சுவாமிகள் இவர்கள் தம்முடைய தமக்கு முன்னால் பட்டத்தில் இருந்து அருளிய சன்னிதானங்களின் அடியொற்றி ம நமக்கு திருமந்திர மாநாடும் சைவ சித்தாந்த மாநா சைவ மாநாடும் தமிழ் நூல்கள் வெளியீட்டினையும் த தமிழ் புலவர்களை ஆதரிப்பதையும் சைவ சித்தாந்த பயிற்சி வகுப்பு மையங்களை தொடர்ந்து செவ்வனே செய்து வருகின்ற சிறப்பு பணியையும் விழா காலங்களில் தக்கோரைக் கண்டு சொற்பொழிவுகள் செய்விப்பதையும் அந்த திருவிழா காலங்களில் தமிழ் புலவர்களை ஆதரிப்பதும் இன்னும் எத்தனையோ செயல்களை நற்செயல்களை செய்து வருகின்றார்கள் என்பது உள்ளங்கை நெல்லிக்கனி போல நமக்கு நன்கு விளங்குகின்றது. தமிழ் வளம் ஓங்கி வளர்ந்து வருகின்றது. ஆகவே இதனை செந்தமிழ் வளர்த்த துறைசை என கூறுவதில் வியப்பு இல்லை. திருச்சிற்றம்பலம். நமசிவாயமூர்த்தி திருவடி தாமரைகள் போற்றி போற்றி. குருமகா சன்னிதானங்களினுடைய திருவடி தாமரைகள் போற்றி போற்றி.